கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ரெண்டு நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகவில்லை. உதாரணத்திற்கு பார்க்கும்போது சாலமோன் ராஜாவின் குமாரன் ரெகொபெயாமின் புத்தி எண்ணத்தினால் பனிரெண்டு கோத்திரங்களை உள்ளடக்கி இருந்த இஸ்ரவேல் தேசம் இரண்டாக பிரிந்தது. பத்து கோத்திரங்களுக்கு யெரொபெயாம் ராஜாவாகவும் மீதமிருந்த யூதா மற்றும் பென்யமின் கோத்திரத்தாருக்கு ரெகொபெயாம் ராஜாக்களாக இருந்தனர். ரெகொபெயாம் மரித்த பின்பு அவருடைய குமாரன் அபியா இரண்டு கோத்திரத்தாருக்கு ராஜாவானார். அதை கண்ட யெரொபெயாம், ஏன் இந்த இரண்டு கோத்திர மாத்திரம் அவர்களுக்கு இருக்க வேண்டும், அதையும் என்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்று எண்ணி அபியாவிற்கு விரோதமாக யுத்தம் செய்ய எட்டு லட்சம் பராக்கிரமசாலிகளை நிறுத்தினான். அபியாவிற்கு இருந்த இரண்டு கோத்திரங்களில் அவரிடம் இருந்த பராக்கிரமசாலிகள் நான்கு லட்சம் பேர்கள் அவர்களுக்கு எதிராக நிறுத்தினார். அப்போது அவர் யெரொபெயாமையும் அவருடைய சேனைகளையும் பார்த்து, நீங்கள் யுத்தம் செய்யாதீர்கள், அது உங்களுக்கு சித்திக்காது என்று சொல்லியும் அவர்கள் கேட்பதாக இல்லை. அப்போது அபியா மனிதர்களை அல்ல தேவனை சார்ந்து கொண்டார். நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் காவலை காக்கிறோம், நீங்களும் அவரை விட்டு விலகினீர்கள். இதோ தேவன் எங்கள் சேனாதிபதியாய் எங்களோடு கூடியிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக பூரிக்கைகளையும் பெருந்தொனியாய் முழங்குகிற ஆசாரியர்களும் இருக்கிறார்கள். இஸ்ரவேல் புத்திரரே, உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக யுத்தம் செய்யாதீங்கள், செய்தால் உங்களுக்கு சித்திக்காது. இது ரெண்டு நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு வசனங்களை நாம் பார்க்க முடியும். யுத்தம் ஆரம்பித்தது. யூத ஜனங்கள் திரும்பி பார்க்கிற போது முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறது கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆசாரியர்கள் பூரிக்கைகளை முழக்கினார்கள். யூத மனுஷர் ஆர்ப்பரித்தார்கள். பதினான்கு பதினைஞ்சு வசனங்களை நாம் பார்க்கிறோம். யூத ஜனத்திற்கு முன்பாக முன்னும் பின்னும் எதிரிகள் அவர்களை சூழ்ந்து கொண்ட போது அவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. நான்கு லட்சம் பேருக்கு விரோதமாக எட்டு லட்சம் பராக்கிரமசாலிகள். அவர்கள் அந்த நேரத்தில் ஒன்றும் செய்யவில்லை. ஆசாரியர்கள் பூரிகைகளை முழங்கி யூத மனுஷர் ஆர்ப்பரித்தார்கள். அதாவது தேவனை துதிக்க ஆரம்பித்தார்கள். யூத மனுஷர் ஆர்ப்பரிக்கிற போது தேவன் யெரொபெயாமையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அபியாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்தார். இஸ்ரவேல் புத்திரர் யூதாவுக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். தேவன் அவர்களை இவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். அபியாவும் அவருடைய ஜனங்களும் அவர்களில் மகா சங்காரம் பண்ணினார்கள். தெரிந்து கொள்ளப்பட்ட ஐந்து லட்சம் பேர் இஸ்ரவேலில் வெட்டுண்டு விழுந்தார்கள். பதினஞ்சு பதினேழு வசனங்களை நாம் இதை பார்க்க முடியும். யூத மனுஷர் வேறு ஒன்றும் செய்யவில்லை. கர்த்தரை ஆர்ப்பரித்து துதித்தார்கள். அப்போது அவர்களுக்கு முன்பாக, அதாவது நான்கு லட்சம் பேருக்கு முன்பாக ஐந்து லட்சம் பராக்கிரமசாலிகள் வெட்டுண்டு விழுந்தார்கள். பிரியமானவர்களே, நாமும் ஒருவேளை இந்த நிலையில் இருக்கிறோமா? நமக்கு முன்னும் பின்னும் சத்துருக்கள் நம்மை முறியடிக்கும்படி நம்மை சூழ்ந்திருக்கிறார்களா? நாம் ஒன்றும் செய்யாத போதும் நமக்கு விரோதமாக சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்களா? நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று மட்டும்தான். நம்மால் இயன்றவரை கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் நமக்கு முன்னால் எல்லா சத்துருக்களையும் புறமுதுகிட்டு ஓடச் செய்வார். இந்த நாட்களில் கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக அநேகர் கூட்டம் கூடி எதிராக குண்டு வெடிப்புகளை நிகழ்த்தினாலும் நாம் ஒன்றுபட்டு கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் எல்லா சத்துருவின் யுத்தத்திலும் வெற்றியை தந்திடுவார். அது மட்டுமல்ல, அபியா இருந்த நாட்கள் எல்லாம் அப்புறம் அபியாவின் நாட்களில் யெரொபெயாம் பலங்கொள்ள மாட்டாதே போய் கர்த்தர் அவனை அடித்ததினால் மரணம் அடைந்தான். அபியா பலத்து போனான். இருபது இருபத்தி ஒன்று வசனங்களை நாம் வாசிக்க முடியும். அபியா உயிரோடு இருந்த வரைக்கும் அவருடைய எதிரி அவரை மேற்கொள்ள முடியவில்லை. கடைசியில் கர்த்தர் அடித்ததால் யெரொபெயாம் மரித்தான் என்று வாசிக்கிறோம். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருந்தால் வேதம் சொல்லுகிறது, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சகரியா இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது. நாம் கர்த்தரை எந்த நேரத்திலும், நம்முடைய துன்ப நேரங்களிலும், நமது சொல் குழப்பமான நேரத்திலும், நமது பயத்தின் நேரங்களிலும், என்ன செய்வதென்று தவிக்கும் நேரங்களிலும், எங்களுக்கோ கர்த்தரே தேவன் என்று சர்வ கனத்திற்கும் பாத்திரராகி அவரையே துதிக்கும் போது நமக்கு வெற்றி தரும்படி தேவன் நம்மோடு இருப்பார். நம்முடைய இறுதி வரை நம்முடைய சத்துருக்கள் எழுந்திருக்க கூடாதபடி தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்வார். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் எங்கள் தேவனை சார்ந்து கொள்ளும் போது, எங்கள் துன்பத்தின் நடுவிலும் உம்மை ஆராதிக்கும் போது, எங்கள் சத்துருக்களின் கைகளிலிருந்து கடைசி வரை எங்களை காத்து கொள்ளும் எங்கள் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது பிள்ளைகளை வெட்கப்படுத்தாமல் காத்துக்கொள்கிற நல்லவரே, எங்களுக்கோ கர்த்தரே தேவன் என்று அறிக்கையிடுகிறோம். உம்மையே சார்ந்து கொள்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.